நானா அப்படி பாத்துனுங்கிறா?
இந்த வீட்டுல யாரும் இல்லையா?
ஏன் கேக்குறீங்க? நான் தான் இருக்கிறேன்னா.
வேற யாரும் இல்லையா?
யார் யாரு கேக்குறாரு? என்ன விஷயத்துக்கு கேக்குறீங்க?
சும்மா பாக்குறது தான், யாரும் இல்லையா?
சும்மா பாக்குதுடா. ஏங்க நீங்க யாருங்க?
யாரா இருந்தா என்ன, வீட்டுல யாரும் இல்லைங்களா சொல்லுங்க.
எப்பா எப்பா,
அப்பாவெல்லாம் கூப்பிடாதுப்பா, அம்மா இருந்தா கூப்பிடு.
அம்மா கூப்பிடா.
என்னடா என்னடா விஷயம்?
இங்க பாருப்பா, யாரோ ஒரு ஆள் வந்து தொல்லை ஊத்துனாரான்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு போறியா?
நல்லா இருக்கிறேன்பா. நீ யாரு?
சும்மா தெரிஞ்சுக்க தான் வச்சுங்களா.
தெரிஞ்சு ஒன்று தான் வச்சுக்குவா. நீ யாருன்னு தெரியாதுங்களா?
இனி தெரிஞ்சுக்க வேண்டாம், உங்க வீட்டாண்ட அப்பப்போ வந்து போறேன்.
யோ, யாரு நீ அப்பப்ப வந்து போறன்றா? என்ன கதை?
கோவப்படாதீங்க. சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிட்றீங்களா?
என்னத்துக்கு பேசுறான்னு தெரியலையா தம்பி. நீ யாருப்பா? என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்களா? வீட்டுல வேற யாரும் இல்லைங்களா?
சம்சாரம் உள்ளக்குது, அவங்கள கூப்பிடா.
அவங்கள கூப்பிடுங்களா.
அவங்க சொந்தக்காரத்தான் இருக்கான். ஏ மங்களா, மங்களா இங்க வா.
மங்களம் பேரு மங்களகரமா இருக்குது.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
சொந்தக்காரங்க யாரோ வந்துக்கிறாங்க போற, என்னன்னு கேளு.
ஒருவேளை அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க போல இருக்கு. வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
நினைச்சேன்டா இவன் சொந்தக்காரத்தான் போலுது. வாங்க வாங்க, ஏன் வெளியே நின்னுக்கிறீங்க? உள்ள வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்குங்க.
அட வாங்க, என்ன நின்னுக்கிறீங்க?
அட வாங்க.
அப்புறம் என்ன பண்றீங்க?
அவ்வளவு கிட்ட வேணாப்பா, கொஞ்சம் தள்ளி நில்ல.
ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வேலை எப்படி போயிட்டு இருக்குது?
ரொம்ப நெருங்கின சொந்தம் போலுக்குதே.
ஆனா ரொம்ப அழகாக இருக்கு நீங்க.
தம்பியா இங்க இருந்தே பேசுப்பா, கிட்ட எல்லாம் வேணாம்.
இந்த ஆளு சொந்தக்காரனா இருக்கிறதுனால எது எதெல்லாம் தாங்க வேண்டியதா இருக்கு பாரு. தேங்க்ஸுங்க.
அப்பப்போ உங்க வீட்டாண்ட நான் வரலாமா?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.